இப்ப நம்ம திருச்சி ஏரியாவுக்கு வருவோம். திருச்சி மாவட்டத்தில் திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம், மணப்பாறை, மண்ணச்சநல்லூர், திருவெறும்பூர், துறையூர், முசிறி, லால்குடி, இந்த மொத்தம் 9 தொகுதிகள் இருக்குதுல்ல, இங்க தீர்க்கப்படாத பிரச்சனைகளை கொஞ்சம் சாம்பிள் எடுத்து பார்ப்போம். இதை சீக்கிரம் முடிச்சிடுறேன். BEL, BHEL, OFT Ordnance Factory Trichy, HAPP Heavy Alloy Penetrator Project, Ponmalai railway பணிமனை எல்லாம் இருந்தும் இங்க திருச்சியில ரொம்ப முக்கியமான தொழில் விவசாயம் தான். அந்த விவசாயத்துக்கு இந்த திமுக கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா ஜீரோ தான். திருச்சினாலே காவிரி ஞாபகம் வர்ற மாதிரி காவிரி தண்ணி பிரச்சனை ஞாபகம் வரத்தான் செய்யுது. காவிரி தண்ணி தான் டெல்டா விவசாயத்தோட உயிர். இங்க காவிரி தண்ணி மட்டுமா பிரச்சனையா இருக்குது? மணப்பாறை, வையம்பட்டி, தொட்டியம் தொகுதியில எல்லாம் குடிக்கிற தண்ணியே பிரச்சனையா இருக்குது. இதுக்கு இதை சால்வ் பண்றதுக்கு இந்த திமுக கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா ஜீரோ தான். காவிரி தண்ணி பிரச்சனை, குடி தண்ணி பிரச்சனை, இதை சால்வ் பண்ண மாட்டீங்க. ஆனா மணல் அள்ளி விற்கிறதுல மட்டும் நல்ல நல்ல காசு பார்ப்பீங்க. திருச்சி ஃபுல்லா டிராபிக் ஜாம், அதுக்கு ஒரு வழியை காணோம். மாரிஸ் ரயில்வே மேம்பாலத்தை எப்ப கட்டி முடிப்பாங்கன்னு தெரியல. பாலக்கரை ஏரியா பாதாள சாக்கடை வேலை எப்ப முடியும்னு தெரியல. மெட்ரோ ரயில் திட்டம் என்னாச்சுன்னு தெரியல. கன்வராயன்பட்டி சமுத்திரம் ரிங் ரோடு அமைப்போம்னு சொன்னது என்னாச்சுன்னு தெரியல. IT park அமைக்கப்படும் சொன்னது என்னாச்சுன்னு தெரியல. புத்தூர் முதல் வயலூர் வரை சாலை விரிவாக்கம் என்னாச்சுன்னு தெரியல. ஸ்ரீரங்கம் பகுதியில மல்லிகைப்பூ விளைச்சல் ரொம்ப அதிகம். அங்க ஒரு மல்லிகைப்பூ சென்ட் ஃபேக்டரி ரொம்ப வருஷமா இந்த பகுதி மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. திருச்சி அரசு மருத்துவமனைக்கு மருத்துவம் பார்க்கிற லெவல்ல தான் இருக்குது ஹாஸ்பிட்டல். மணச்சநல்லூர் ஒரு சட்டமன்ற தொகுதியாக அறிவிச்ச பல வருஷம் ஆச்சு. இன்னும் இங்க தனியார் ஒரு பேருந்து நிலையம் கட்டலையே ஏன்? சிறுகனூர்லயும் அப்புறம் இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிற ஏரியாவிலையும் கழிவு நீர் கலக்கிறதுனால நிலத்தடி நீர் கெட்டு போகுது. இப்படி என்ன நமக்கு என்ன இருக்குது இந்த திமுக? இதை தாண்டி இன்னொரு ஒரு மோசமான ஒரு மோசடி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அது நாடறிஞ்ச விஷயம். அதுதான் கிட்னி திருட்டு.
ஏழைங்களோட வறுமையை பயன்படுத்தி இந்த பணத்தை காட்டி இந்த மோசடி வேலை ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் எங்க நடக்குது தெரியுமா? திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான அவரோட சொந்த ஹாஸ்பிட்டல்லே நடக்குது. இதை என்னன்னு கேட்டதுக்கு இது திருட்டு இல்ல, முறைகேடுன்னு தானே சொல்றாங்க. இங்க ஒண்ணுக்கு ரெண்டு மந்திரிகள் வேற. அந்த ரெண்டு மந்திரிகள் இருந்து இந்த திருச்சி மாவட்டத்துக்கு ஏதாவது பிரயோஜனமா இருக்குது? வரப்போற தேர்தலில் இவங்களுக்கு ஓட்டு போடுவீங்க? உங்களை தான் கேட்கிறேன், வரப்போற தேர்தல் இந்த திமுக மந்திரிகளுக்கு ஓட்டு போடுவீங்க? கேட்டுச்சா மந்திரிகளே? இதை நான் சொல்லல, உங்க மக்களே ஒரு முடிவாக முடிவு இருக்கிறாங்க. கேட்டுச்சா சிஎம் சார்? இனிமே உங்களுக்கு கேட்டு என்ன பிரயோஜனம்? அதான் டிசைனே பண்ணிட்டாங்களே உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பீங்க, அதை எல்லாருக்கும் கொடுக்க மாட்டீங்க. அதையும் கொடுத்துட்டு 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், 1000 ரூபாய் கொடுத்துட்டோம்னு சொல்லி சொல்லி காட்டி அவங்க அசிங்கப்படுத்துவீங்க. இலவசமா பஸ் விட்டுட்டு ஓசியா போற, ஓசியா போற, ஓசியா போறேன்னு சொல்லி சொல்லி காட்டி அவங்க அவமானப்படுத்துவீங்க. இப்படி நான் அசிங்கப்படுத்துறதுக்கு, அவமானப்படுத்துறதுக்கு இதெல்லாம் நீங்க செய்யாமலே இருக்காது. சரிதா, வந்ததுல இருந்து கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறியே, நீ என்ன செய்ய போற அதானே கேக்குறீங்க. தீர்வை நோக்கி போறது, தீர்வை காண்றது மட்டும்தான் நம்ம திமுக லட்சியமே. நாங்க சும்மா அதை செய்வோம் இதை செய்வோம்னு சும்மா இந்த பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்க மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ, எது உண்மையோ அதை மட்டும்தான் நாங்க சொல்லுவோம். But at the same time, கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், அடிப்படை சாலை வசதி, மின்சாரம், இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ். பெண்கள் பாதுகாப்புல, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுல நோ காம்ப்ரமைஸ். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.